நாங்கள் இந்த அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற இதை எமது முன்னோர்கள் கால காலத்திலே அந்த அனர்த்தங்கள் நடந்து கொண்டு வந்திருக்கின்றன. உதாரணமாக வடகிழ் பருவ பெயர்ச்சி காற்று காலங்களிலே அதிகமாகவும், தென்மேற் பருவ பெயர்ச்சி காற்று காலங்களில் கொஞ்சம் குறைவாகவும் தான் அந்த அனர்த்தங்கள் நடக்கின்றது. அந்த காலம் எப்பொழுதும் கிட்டத்தட்ட ஒரு குறுகிய ஒரு சில நாட்களில் தான் அந்த மாற்றங்கள் ஏற்படும். அதாவது என்னவென்றால், உதாரணமாக சித்திரை மாதங்களிலே தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காற்று காலம். ஆனால் எங்கட வடபகுதிக்கு பிரதேசத்திலே கச்சான் காற்று என்று சொல்லப்படுகின்ற ஒரு காற்று மாறி வரும். அது 28ஆம் தேதி, அதுக்கு முன்னதாக ஒரு சில நாட்களோ இல்லது பின்னதாக ஒரு சில நாட்களோ ஓரிரு நாட்களோ மாற்றம் பெறலாம். ஆனால் அந்த 28 என்று சொல்லுகின்ற அந்த அந்த குறிப்பிட்ட அந்த கால சீசனுக்கு நிச்சயமாக அந்த கடுங்காற்று எமது பகுதியை தாக்குவது வழமை. வருடா வருடம் அந்த நிகழ்வு ஏற்படுகின்றது. இந்த அனுபவம் எங்களுடைய மூதாதையர் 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 என்று சொல்லும்போது கடல் தொழில் ஆரம்பித்து அவர்கள் சிறிதாக கட்டுமரத்தில் தொழில் செய்த காலத்தில் இருந்து அவர்கள் அவர்களுடைய அவதானிப்பின் பெயரிலே அவதானித்து வந்த அவதானம் இன்றைக்கு அனுபவமாக மாறி நாங்களும் எங்களுடைய வானிலை ஆராய்ச்சியாளர்கள் இந்த எங்களோட வானிலை பற்றி வெளிப்படையாகவும் மக்களுக்கு வெளியாக சொல்ல வழிகிட்டது அண்மை காலத்திலிருந்து தான். இந்த பல நாட்கலங்கள் கடலுக்கு செல்ல வழிகிட்ட காலத்துக்கு பிற்பாடு தான் எமது நாட்டின் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்து இந்த வானிலை ஆராய்ச்சி என்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்று, வானிலை அறிவித்தல் எங்களுக்கு கிடைக்கின்றது. மழை வரும், காற்று தாளமுக்கம் ஏற்பட்டிருக்கிறது, கடுங்காற்று வீசும், மழையுடன் காற்று வீசும் என்ற விடயங்களை அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதுக்கு முன்னாடியே எமது மூதாதையர்கள் 28ஆம் தேதி சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஒரு குழப்பம் வரும், இது எங்களுக்கு தெரியும். நாங்கள் கடலுக்கு போக மாட்டோம். 2 நாள் 3 நாளைக்கு முன்னுக்கே நாங்கள் நிப்பாட்டிடுவோம். இதுதான் எங்களுடைய அனுபவம். இதே மாதிரி அவை அந்த குறிப்பாக அவர்களுக்கு வந்து நாளோ திகதியோ சொல்ல முடியாத காலத்திலையும் கிறிஸ்மஸ் முன்பின் நத்தாருக்கு காற்று வரும், நத்தார் காலங்களே காற்று வரும். நாங்கள் நத்தாரை எதிர்பார்த்திருப்போம். அந்த நத்தார் காலத்தில் நிச்சயமாக அந்த காற்று அடிக்கும், கடுமையான காற்று அடிக்கும். அது அந்த நத்தாரில் அண்டு தான் அடிக்கணும் இல்லை, முன்னுக்கு அடிக்கலாம் பின்னுக்கு அடிக்கலாம். சுனாமி வந்தது கூட கிட்டத்தட்ட 26ஆம் தேதி முதல் நாள் நத்தார் 25ஆம் தேதி நத்தார் பெருநாள் பாருங்க, அதுவும் அப்போதான் வருது. இது எதிர்பாராத ஒரு பேரலை, ஆனால் அதுவும் இயற்கை தாக்கம்தான். அந்த வகையிலே அதுவும் அப்படி ஒரு அனர்த்தமான காலத்தில் வந்திருக்கிறது. நத்தாருக்குள்ள காற்று வரும். சுனாமி அடித்தது ஒரு முறை தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் நத்தார் காலத்தில் சூறாவளி அடிச்சு 64ஆம் ஆண்டு நாங்கள் சின்ன வயதிலே நாங்கள் இருந்த காலத்தில் சூறாவளி அடிச்சிருக்குது. அந்த சூறாவளி அடித்த இதுவும் இதே மார்கழி மாதம் இதே காலப்பகுதியில். அப்படி பல காலங்களில் வருடா வருடம் இந்த நிகழ்வு சிறிதாக நடந்திருந்தால் அது வெளியாக வருவது குறைவு. பெரிதாக நடந்தால், பெரிய ஒரு அனர்த்தமாக நடந்தால் அது நிச்சயமாக வெளியில் வரும். அது நாங்கள் உற்று நோக்கும் போது நிச்சயமாக இது அத்தனையும் உற்று நோக்கலாம். இப்போதுதான் நாங்கள் அறிகிறோம் தாளமுக்கம் ஏற்பட்டிருக்கிறது, மழை வரும், கடுங்காற்று வரும் என்று. அப்போது எங்களோட மூதாதையர் சொல்லி வச்சிருக்கிறார்கள், சித்திரை மாதம் 28ஆம் தேதி அன்றைக்கு நீங்கள் கடலுக்கு செல்லாதங்க, குழப்பம் வரும். டிசம்பருக்குள்ளே இந்த நத்தார் வருகிற காலங்களில், நத்தார் பெருநாள் வருகிற காலம் ஒன்றுக்கு பின்னுக்கு அதுக்குள்ள நிச்சயமாக இது வரும். ஆவணி மாதம் ஒரு கடல் காற்று, அது அதிக இந்த காற்று அடிக்கும், இந்த தென்மேல் பருவ காட்சி வேகமாக வரும். அது எங்கட இந்த வடபகுதி தாக்கம் குறைவு. ஆனால் அதால் ஆபத்து கூட எங்களுக்கு. ஏனென்றால் நாங்கள் கரை ஒதுங்க முடியாது, ஆழ்கடலுக்கே போய் சேருவோம். ஆனால் மற்ற காற்று காலங்கள், வடகிழக்கு பருவ காற்று காலங்களோ இல்லாட்டில் கச்சான் காற்று காலத்திலேயோ எங்களுக்கு இந்த இது அந்த கடலில் மிகவும் அலை பாரிய அலையெல்லாம் வந்து வரும், கஷ்டம் கூட. ஆனால் ஏதாவது அனர்த்தம் ஏற்பட்டாலும் எங்கட நாட்டு கரையில் எங்களுடைய உடல்கள் கூட சில வேளை அனர்த்தம் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்து வந்தால் கூட எங்கள் உடல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், இந்த கரைக்கு வரும். அப்படி ஒரு இருந்தது. ஆனால் தென்மேற்கு பருவ காற்று காலமாக இருந்தால் உடலும் காண முடியாது, எங்களோட தொழிலையும் காண முடியாது. அப்படியே போனது போனது தான். அப்படி ஒரு நிலையெல்லாம் எங்களோட வாழ்க்கை போய்கொண்டிருக்குது.